சட்டத்தை பயன்படுத்த அமிட்ஷா ஒப்புதல். ஆடி போன விகடன் annamalai சொன்னது நடந்தது. ஒட்டுமொத்த இந்தியர்களையும் அவமானப்படுத்தும் விதத்தில் மற்றொரு நாட்டு தலைவர் முன் இந்திய மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதமரை அவமானப்படுத்தும் வகையில் தனியார் நாளிதழ் கார்ட்டூன் வெளியிட்ட செய்தி எளிதாக கடந்து சென்றுவிடும் என அந்த பத்திரிகை நினைத்திருந்த நிலையில் இப்போது விஷயம் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. பாஜக மாநில தலைவர் annamalai ஊடகங்களுக்கு என இருக்கும் பிரஸ் கிளப் மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகனுக்கு கடிதம் எழுதி விகடன் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்திருந்தார். இது நேற்று நடந்த நிகழ்வு. ஆனால் இதற்கு முன்னர் டெல்லி சென்ற annamalai தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வர தடையாக இருப்பது திமுகவின் மாற்று அரசியல்தான், அவற்றிற்கு துணையாக இருப்பது சில ஊடகங்கள்தான். அவை போலி செய்தியையும் மோடி எதிர்ப்பை மையமாக கொண்டு மக்களின் உணர்வுகளை மோடிக்கு எதிராக இருப்பது போன்று தொடர்ந்து வேலை செய்கின்றனர். இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அனைத்து ஆதாரமும் இருக்கிறது என குறிப்பிட்டு சிலவற்றின் பெயரையும் விளக்கமாக பதிவு செய்தார். இந்த சூழலில்தான் அமெரிக்கா சென்ற பிரதமர் மோடிக்கு அந்நாட்டின் அதிபர் ட்ரம்ப் சிறப்பான முறையில் வரவேற்பு கொடுத்ததை பார்த்தும் இந்தியா ராஜதந்திர முறையில் அமெரிக்காவை எதிர்கொண்டதை உலகமே புகழ்ந்து வரும் வேளையில் விகடன் இந்திய பிரதமர் கைவிலங்கு போட்டு அமர்ந்திருப்பது போன்று காட்சிகளை வைத்ததை ஒட்டுமொத்த இந்தியர்களும் பார்த்து கொந்தளித்திருக்கின்றனர். இதைத் தொடர்ந்து விகடன் இணையதளம் மீது பாதி நடவடிக்கை மட்டுமே மேற்கொள்ளப்பட்ட நிலையில் இதேபோன்று அவற்றின் சமூக வலைதள பக்கத்தின் மீது நடவடிக்கை எடுக்கவும், இதேபோன்று திட்டமிட்டு போலி செய்திகளை பரப்பும் முன்னணி இணையதளம் ஆகியவை மீதும் நடவடிக்கை எடுக்க மத்திய உள்துறை அமைச்சகம் பச்சை கொடி காட்டியிருக்கிறது. மத்திய அரசு சிறிய நடவடிக்கை எடுத்ததற்கே ஒட்டுமொத்த ஊடகங்களும் கதறி வரும் நிலையில் விகடன் பத்திரிகை பலரிடம் மன்னிப்பு கேட்டது போல் இந்த செயலுக்கு பொது மன்னிப்பு கேட்கும் நிலை உருவாகும் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
இன்னைக்கு அமெரிக்கால மட்டுமே டூ பாயிண்ட் நைன் மில்லியன், இருபத்தி ஒன்பது லட்சம் இந்தியர்கள் அங்க இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அமெரிக்க அரசு தெரிவிக்கின்ற கருத்துப்படி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அன்டாக்குமெண்டட் இமிகிரண்ட்ஸ், அதாவது ஏலியன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்க குறிப்பா ஜனவரி பத்தொன்பதாம் தேதியை ஒட்டி, ஏன்னா பிரசிடென்ட் ட்ரம்ப் அவங்களோட இனாகிரேஷன் அந்த பகுதியில் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த நாட்டுக்குள்ள அமெரிக்காவினுடைய பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய மெக்சிகோ பார்டர்ல இருந்து உள்ள என்டர் ஆகுறாங்க, லார்ஜஸ்ட் ஸ்கேல்ல போறாங்க. இதற்கு முன்பு விமானத்துல அமிர்தசருக்கு வந்த அந்த முதல் பிளேன்ல பாத்தீங்கன்னா நம்முடைய இந்திய சொந்தங்கள் எல்லாமே அந்த குறுகிய காலகட்டத்தில் அமெரிக்காவுக்குள்ள போகணும்னு முயற்சி பண்ணவங்க. அவங்க எல்லாம் அந்த டெம்பரரி கேம்ப்ல வைக்கப்பட்டிருந்தாங்க. டெம்பரரி கேம்ப்ல அவங்களும் அந்த குறுகிய காலகட்டம், ஜனவரி முதல் வாரம், ஜனவரி இரண்டாவது வாரம், ஜனவரி பத்தொன்பதுக்குள்ள அமெரிக்காக்குள்ள போகணும். அவங்க எல்லாருமே ஒரு டிபோர்டேஷன் கேம்ப்ல இருந்து நேரா டிபோர்ட் ஆயிட்டாங்க. இதுல அது ஒரு கருத்து என்னன்னா, அமெரிக்காவினுடைய சட்டத்திட்டங்கள் படி மிலிட்டரி பிளேன்ல ஏத்தி நம்முடைய நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னைக்கு இரண்டாவது முறை இரண்டாவது பிளேன். ஏன்னா இவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஜனவரி மாசத்திலிருந்து உள்ள போக முயற்சி பண்ணவங்க. அதைத்தான் நேற்று மோடி அவர்கள் ட்ரம்ப் அவர்களோடு பேசும்போது தெல்ல தெளிவா சொன்னாங்க. நானும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து இந்த குளோபல் டிராபிகிங் நெட்வொர்க், உலகத்துல டாங்கி ரூட் அப்படின்னு ஒரு ரூட் இருக்கு. உதாரணத்துக்கு இந்தியா பஞ்சாப்ல இருந்து போகணும்னா அந்த டாங்கி ரூட்ல அப்படியே யூரோப்புல போய் அங்க போய் மெக்சிகோல போய் போறது. இவர்கள் தான் அதிகமா இதுல சம்பாதிக்கிறாங்க. இவங்க எல்லாம் பாவம், சொத்தை வித்து அப்பா அம்மாவோட பணத்தை நகையெல்லாம் வித்து ஒரு நல்ல கனவுகளோட அமெரிக்காவுக்கு போறாங்க. தவறு வந்து இந்த டிராபிகிங் நெட்வொர்க்கை உடைக்கணும். ஆனால் நானும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து இந்த குளோபல் ஹியூமன் டிராபிகிங் நெட்வொர்க்கை தகர்த்தெறிந்து விடுவோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இது அமெரிக்க அரசு எடுக்கக்கூடிய முடிவு. அதுக்கு எல்லா நாடு கட்டுப்படுறாங்க. உதாரணத்துக்கு மெக்சிகோ பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் பார்டர் பேட்ரோல் ஏஜென்ட்டை பார்டர்ல போட்டிருக்காங்க. இல்லாட்டி மெக்சிகோக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி போட்டுருவேன், கனடாக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி போட்டுருவேன் அப்படின்லாம் சொல்றாங்க. அதனால் இதுல நம்முடைய இந்திய அரசு ஜெய்சங்கர் ஐயா பாராளுமன்றத்தில் தெளிவா பேசியிருக்கிறாங்க. மனிதாபிமான அடிப்படையில இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய எல்லோருக்கும் மனிதாபிமான அடிப்படையில அரசு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை கண்டிப்பா செய்யும். அதே நேரத்துல இந்த டாங்கி ரூட்டை பயன்படுத்தி, இல்லீகல் ரூட்ல பயன்படுத்தி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை பொருளை இழந்து அங்க அமெரிக்கால போய் நம்முடைய இளைஞர்கள் சகோதரிகள் யாரும் மாட்டிக்கொள்ள கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு தான் அந்த கான்டெக்ட் சொல்றேங்க. ஏன்னா எதிர்கட்சி நண்பர்கள் எதோ பேசுறாங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அன்டாக்குமெண்டட் இல்லீகலா இருக்கிறாங்க. அதுக்கு சிஸ்டம் இருக்கு. அவங்கள வெளியே கொண்டு வரணும்னா கோர்ட் டிபோர்ட் பண்ணும். பட் இன்னைக்கு வர்றவங்க எல்லாமே சமீப காலமாக ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பதவி ஏற்பதற்கு முன்பு அமெரிக்காவுக்குள்ள போறதுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக முயற்சி பண்ணி பார்டர்ல இருக்கக்கூடிய டிபோர்டேஷன் சென்டர்ல இருந்தவங்க இன்னைக்கு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.